வணக்கம். இறந்தவர் உடலை வெள்ளத்தில் தூக்கிச் செல்லும் அவல நிலை ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த நந்திமங்கலம் கிராமம் உள்ளது. இந்த கிராமத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகிறார்கள். இந்த கிராமத்தில் இறந்தவர்கள் உடலை புதைப்பதற்கு சுடுகாட்டிற்கு எடுத்து செல்லும் வழியில் நீண்ட பெரிய ஏரி பெருங்காஞ்சி ஏரி நிரம்பி, அதன் உபரி நீர் நந்திமங்கலம் ஏரி நிரம்பி, கடைவாசல் வழியாக வெளியேறும் ஓடையில் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இந்த ஓடையில் மழைக்காலங்களில் அதிக வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும். இதனால் அந்த ஓடையில் இறந்தவர்கள் உடலை தூக்கி செல்ல முடியாமல் நிலை ஏற்படுகிறது. அப்படி இருந்தும் மார்பளவு தண்ணீரில் இறந்தவர்கள் உடலை தூக்கி செல்வது வழக்கமாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் நேற்று நந்திமங்கலம் கிராமத்தைச் சார்ந்த லேட் பஞ்சாட்சரம் இவருடைய மனைவி சாலம்மாள் வயது எழுபத்தி இரண்டு நேற்று இறந்துவிட்டார். அவருடைய உடலை இடுப்பளவில் தண்ணீரில் சுமந்து சென்று நீர்வரத்து கால்வாய்க்கு அந்தப்புறம் உள்ள சுடுகாட்டில் உடலை தகனம் செய்தனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. மக்கள் நீண்ட காலமாக கோரிக்கை சுடுகாட்டுக்கு பாலம் அமைத்து கொடுக்க வேண்டும் என்பதே. எனவே மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு பாலம் அமைத்து தர வேண்டும் என கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். Red News Tamil செய்திக்காக ராணிப்பேட்டை சிவா. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Red News Tamil.